ஹாய் வீவர்ஸ், வீட்டில் சந்தோஷமாக இருக்கணுமா? அப்போ இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வந்துட்டா கருத்து சொல்ல அப்படின்னு நினைக்காம கொஞ்சம் எனக்காக டைம் எடுத்து இந்த வீடியோ பார்த்தாங்களா, நான் சீக்கிரம் பேசி முடிச்சிடுறேன். பொதுவாக நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது வீட்டில் உள்ளவங்ககிட்ட எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போங்க. அப்படி போகிற இடத்துல லேட் ஆயிடுச்சுன்னா நான் வர லேட் ஆகும், எனக்காக காத்திருக்காத அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. அடுத்து அப்பா கிட்ட அம்மா கிட்ட அம்மா சாப்பிட்டீங்களா, அப்பா சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு அன்பான ஒரு வார்த்தையை கேளுங்க. அடுத்து வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, தம்பி ரோட்டில் போகும்போது வண்டியில் பார்த்து போப்பா, ஏன்னா நீ நல்லா தான் ஓட்டுவ, எதுக்க வர்ற வேகமாக வந்து உன் மேலே மோதிடுவான், பார்த்து போப்பா அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லாரு. ஓகேம்மா ஓகே பாட்டி, நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதிக நேரம் ஃபோன் பார்க்காதப்பா, கண்ணு கெட்டு போயிடும் அப்படின்னு சொன்னால், சரி பாட்டி கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நான் வச்சிட்றேம்மா வச்சிட்றேன்ப்பா வச்சிட்றேன் பாட்டின்னு சொல்லுங்க. ஏன் நீங்கள் பொழுதுக்கு உட்காந்துட்டு சீரியல் பார்க்குறீங்கல்ல, அது மட்டும் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் கடையில் போய் ஏதாவது கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு போப்பா, என்னால் முடியல அப்படின்னு சொன்னால், சரிம்மா நான் போய் வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அந்த கொடுங்க. இல்லை இல்லை எனக்கு வேற வேலை இருக்குது, நீ போய் வாங்கிக்கோ அப்படின்னு மறுத்து பேசாதீங்க. வீட்டில் சமைச்சிட்டு சாப்பிடும்போது சாப்பாடு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், குழம்பு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு நல்லா இருக்காப்பான்னு கேட்டால் ஓகே நல்லா இருக்குமான்னு சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு, காரம் அப்படி இருக்குது, இப்படி வச்சிருக்கலாம் அப்படின்னு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது, வீட்டில் தாத்தா பாட்டி பெரியவங்க அப்படி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படும், ஒரு வெத்தலை பாக்கு வாங்கலாம், ஒரு கடையில் மாத்திரை வாங்கி சொல்லலாம், ஏதாவது உங்கள்கிட்ட உதவி கேட்கலாம். கேட்கும்போது சரி அப்படின்னு செஞ்சு கொடுங்க. ஏன் வயசான காலத்தில் உட்காந்து உசுரை வாங்குற அப்படின்னு சலிச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்களும் இளமையில உங்களை தூக்கி வளர்த்தவங்க இல்லையா, இப்போ தள்ளாத வயசுக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் அவங்க மேலே கருணை காட்டுங்க. இந்த மாதிரி வீட்டில் நம்ம எல்லாம் எதை யார் பெரியவங்க என்ன சொன்னாலும் சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து பாசிட்டிவான ஒரு நல்ல பதிலை அமைதியாக சொல்லிட்டீங்கன்னா அந்த குடும்பத்தில் சண்டையே வராது. எப்பவுமே நெகட்டிவாக மறுத்து பேசாதீங்க, அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நான் சொல்கிறது குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெற்றவங்களுக்கு தான். நீங்கள் உங்கள் பேரண்ட்டை உங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்கள் பிள்ளைய உங்களை பார்த்துக்குவாங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைங்க உங்களுடைய பிரதிபலிப்பு. பிடிச்சிருக்கா? இப்படி செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல, இப்படி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். குடும்பம் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். Thanks for வாட்சிங். Thank you.